ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்மளோட விபிஎஸ் கிளாஸ் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஆண்ட்ரூ பாருங்க, விபிஎஸ்க்கு ரெடி ஆயிட்டான். அவனுக்கு நம்ம ஐடி கார்டும் வாங்கியாச்சு. இந்த இயரோட டாபிக் வந்து தீபம். பாருங்க, எவ்வளோ பிரைட்டாக பிக்சர் சூப்பராக ரெடி பண்ணியிருக்காங்க. அப்புறம் ஆண்ட்ருக்கு புக்ஸும் வாங்கியாச்சு. ஆண்ட்ரூ, புக்ஸ் காமிங்க. ஆண்ட்ரூ, புக்ஸ் காமிங்க. ஆண்ட்ரூ, புக்ஸ் காமிங்க. காமிங்க. நிறைய ஸ்டூடெண்ட்ஸும் வந்திருக்காங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த விபிஎஸ் கிளாஸில் என்னெல்லாம் சொல்லிக் கொடுப்பாங்கன்னா, இந்த ஒன் வீக் இருக்கும் இந்த கிளாஸு. ஸோ நம்ம கிளாஸுக்கு ரிஜிஸ்ட்ரேஷன் முடிச்சுட்டு, 50 ருபீஸ் ரிஜிஸ்ட்ரேஷன் முடிச்சுட்டு கிளாஸ்க்கு போகிறோம். பாருங்க.
நீர் நடத்துவீர்கள், ஆசீர்வதிப்பீராக. இந்த 6 நாட்கள் ஆண்டவரே, விபிஎஸ் ஆண்டவரே, கர்த்தர் யார் பிள்ளைகளை அனுப்பியிருக்கிறார்.
ஹால் பாருங்க, எவ்வளோ சூப்பராக டெக்கரேட் பண்ணியிருக்காங்க. குழந்தைங்களுக்கு ரொம்ப ஜாலியாக இருக்கும்.
ஆசீர்வதிக்கிற வார்த்தைகளை பிள்ளைகளை அனுப்புகிறோம்.
ரியா பாருங்க. ஹாய் ரியா, சே ஹாய்.
ஆண்டவர் நகரம் வாழ கர்த்தர் கிருபை செய்வீராக.
ரியாவும் ரெடி ஆயிட்டாங்க.
இந்த 6 நாட்களும் ஊழியம் செய்ய வந்திருக்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பார்.
ஸோ கிளாஸுக்கு போக போகிறாங்க. இந்த ஒன் வீக்ல என்ன சொல்லிக் கொடுப்பாங்க?
வந்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் தொடுவீராக.
ஸ்டோரி சொல்லிக் கொடுப்பாங்க.
குடும்பத்தை ஆசீர்வதிப்பீராக.
அப்புறம் சிங்கிங் இருக்கும்.
ஆண்டவர், இங்க வந்தது நல்லது என்று அவர்கள் சாட்சி சொல்ல கர்த்தர் கிருபை பாராட்டுங்க.
அப்புறம் ஜீசஸை பற்றி சொல்லிக் கொடுப்பாங்க. அப்புறம் ஃபேமிலியில் எப்படிலாம் இருக்கணும் அப்படின்னு சொல்லி கொடுப்பாங்க.
தொடர்ந்து உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்துவீராக. பெரிய காரியங்களை செய்யும். துதி கன மகிமை எல்லாம் உமக்கே செலுத்துகிறோம்.
பாருங்க
இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே.
பாருங்க,
ஆமென், ஆமென். அப்படியே எல்லாரும் உட்காருங்க.
இல்லை வீட்டில் அம்மா அப்பா கிட்ட எப்படி நடந்துக்கணும், ஃபேமிலியில் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட எப்படி பேசணும், டீச்சர்ஸ் கிட்ட எப்படி ரெஸ்பெக்டாக நடந்துக்கணும், அப்புறம் ஒருத்தருக்கு ஒருத்தர் எப்படி விட்டு கொடுக்கணும், எல்லாமே சொல்லிக் கொடுப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். குழந்தைங்களுக்கு நல்ல ஹேபிட்ஸ் எல்லாம் எப்படி கற்றுக்கணும் எல்லாமே சொல்லிக் கொடுப்பாங்க. அப்புறம் ஒன் வீக் இருக்கும் கிளாஸு, ஃபுல் டே இருக்கும். 9 ஓ கிளாக்லேருந்து ஈவினிங் 4 ஓ கிளாக் வரைக்கும் இருக்கும். ஸ்நாக்ஸ்லாம் கொடுப்பாங்க. ஸ்டோரி டெல்லிங் இருக்கும், சிங்கிங் இருக்கும், டான்ஸ் இருக்கும். அப்புறம் ஒன் வீக் எண்டில் காம்படிஷன் இருக்கும். இந்த காம்படிஷன் ரொம்பவே என்ஜாயபுளாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், கிளாஸ் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. அவ்வளோதான். நீங்களும் உங்கள் ஏரியாவில் இருக்கிற சின்ன பசங்க இருந்தாங்கன்னா இதே மாதிரி விபிஎஸ் கிளாஸ் நடக்கும். விபிஎஸ்னால் வெக்கேஷனல் பைபிள் கிளாஸு. அதில் யார் வேணாலும் கலந்துக்கலாம். இந்த கிளாஸ்க்கு வந்து மதம் ஒரு தடை இல்லை. ஸோ ஹிந்துவாக இருக்கலாம், முஸ்லீமாக இருக்கலாம், கிறிஸ்டினாக இருக்கலாம், யார் வேணால் கலந்துக்கலாம். ஸோ பக்கத்தில் இருக்கிற சின்ன பசங்களையும் பார்ட்டிசிபேட் பண்ணி என்ஜாய் பண்ண வைங்க. Thank you friends.